கவிதா கால சிறப்பு விற்பனை இருபதாயிரத்திற்கு மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி இன்றே வாருங்கள் கவிதா ஏஜென்சிஸ் மணிக்குண்டு அருகில் ஏடிசி ஊட்டி Open it. So, so, as we stand, we stand before this martyr's memorial, there is a the line, line that comes to light. For here, tomorrow, we gave our today. This line depicts, depicts the essence of, of spirit of sacrifice, of sacrifice embedded in any uniformed force. And true to this, countless are police personnel who, in the line of duty, have, have sacrificed their, their lives year after in year. The in the far-flung corners of, of our country, on various missions, be defending borders of the country or facing violent mobs be chasing desperados or fighting insurgencies be it fighting the extremists or performing myriad other simple but important tasks spreadfast personnel have boldly embraced death in order to fulfill their missions many others face deadly dangers almost daily while going about their other duties this is the price dangers and deaths we the police constabulary and officers have to pay so that society can live in peace and prosper in abundance. This is the price we, the police, have to pay so that freedom of the individual, as enshrined in our constitution, is not jeopardized. This year, 191 policemen, women, and officers have laid down their lives, leaving their grieving families behind in order to secure and ensure the twin goals of peace and freedom. Their sacrifices shall not go in vain. As the specter of terrorism looms large, and as panic threatens to grip the man in the street, let us solemnly remember those who are not with us today and resolve to be firm and steadfast in our duties, whatever be the sacrifices, so that the integrity and security of our country are preserved for a prosperous and peaceful tomorrow. <laughs> ஒளிந்திருந்து மேற்கொண்ட திடீர் தாக்குதலில் பத்து மத்திய பாதுகாப்பு படை காவலர்கள் உயிரிழந்தனர் கடல் மட்டத்திலிருந்து பதினாறாயிரம் அடி உயரத்தில் அன்று வீர மரணம் அடைந்த காவலர்களின் தியாகத்தை கடல் அலைகள் கண்ணுக்கு தெரியும் இவ்விடத்தில் இருந்து நாம் இன்று நினைவு கூறுகிறோம் கடற்கரையானாலும் மணிமலை சிகரமானாலும் காவலர் பணி இடம் நிறைந்தது லார்ட் டெனிசனின் வார்த்தைகளில் சொல்ல போனால் வருங்காலத்துக்கு எனது தற்காலத்தை இந்தேன் நாளையே உன் விடியலுக்கு இன்று நாள் மடியே தயார் என்று கூறி இவ்வாண்டு இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் நம்மை விட்டு பிரிந்த காவல் குடும்பத்தினரின் எண்ணிக்கை நூற்றி தொண்ணூற்றி ஒன்று மடிந்த இவர்கள் விட்டுச் சென்ற பணிகளை செய்து முடிப்போம் என்று உறுதிபூண்டு அவர்களில் வீரத்தியாகம் தியாகம் வீண் போகாது என்று இந்த காவலர் வீர நாளில் உறுதிமொழி ஏற்போம் அடுத்ததாக அடுத்ததாக பாலசுப்ரமணியம் சிறப்பு வந்து ஆர்கனைஸ் பண்ணி லாஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் இயரும் அது கண்டினியூ பண் பண்ணியிருக்கோம் இதில் நம்ம ஃபுல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து என்ட்ரீஸ் வந்து கால் ஃபார் பண்ணியிருந்தோம் ஸோ இதுக்கு நாலு மூணு கேட்டகரிஸாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டு எயிட் ஸ்டாண்டர்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட் டு டுவெல்த் ஸ்டாண்டர்டில் மூணு கேட்டகரியாக வந்து டிவைட் பண்ணி நம்ம நாலு டாபிக்ஸ் கொடுத்துருந்தோம் சைபர் கிரைம் ட்ரக் அவேர்னஸ் உமன் சேஃப்டி அப்படின்னு நாலு டாபிக்ஸ் கொடுத்துருந்தோம் அதில் நிறைய வந்து மோர் தேன் டூ தௌசண்ட் பக்கம் என்ட்ரீஸ் நமக்கு வந்தது ஃபஸ்ட் டவுண்ட்டு ஸோ அதுலேருந்து நல்லா எல்லாரும் நல்லா காம்படிட்டிவாக நல்லா வரைஞ்சிருந்தாங்க ஸோ அதுலேருந்து செலக்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸை ஃபைனல்ஸ்க்கு கூப்பிட்றதே வந்து பயங்கர கஷ்டமாக இருந்துச்சு செகண்ட் கார்டு அப்படின்னு ஒரு ஒரு கார்டுன்னு எடுத்திருக்கோம் அப்புறம் அஞ்சு அஞ்சு கான்சலேஷன் ப்ரைசஸ் வந்து ஒரு ஒரு கேட்டகிரிலும் எடுத்திருக்கோம் செகண்ட் நல்லா இல்லை தேர்ட் நல்லா இல்ல அப்படி ஒன்றுமே கிடையாது நீங்க எல்லாருமே ஒரு ஒரு கேட்டகிரில செலக்ட் ஆன எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா வந்து போலீசிங் டீம்ஸ் எல்லாம் வரைஞ்சு செகண்ட் ஸ்டேஜ்ல நாங்க கொடுத்த ஃபைனல் டாபிக் வந்து ரொம்ப நல்லா எக்ஸ்பிரஸ் பண்ணி போலீஸ் ஆக்டிவிட்டிஸ் ரோல்ஸ் யூகிஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பொட்ரே பண்ணிருந்தீங்க ஸோ எல்லாருமே ரொம்ப டேலண்டடா இருக்கீங்க ஸோ எல்லாருக்குமே ஒரே மாதிரி வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன் இவ்வளவு தூரம் வின் பண்ணி டிஸ்ட்ரிக்ட்ல இவ்வளவு தூரம் வின் பண்ணி வந்ததுக்கு நீங்க எல்லாரும் ஈக்குவலி டேலண்டட் இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் நிறைய அவார்ட்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு வாழ்த்துக்கிறேன் சோ நம்ம பண்ண

Muhammad Asif, Group to Public School, Godelo. Muhammad Asif. Sir, யுன்பர் டாப் ஸ்கோர் 1 to 4th கேட்டகரியில டாப் prize தச்ச ஜிடிஎம்ஓ மெட்ரிக் ஐய செக்கு எடுத்துக்கொள் டாப் prize 24வது பரிசு टीஎஸ் శ్రీ మార్నింగ్ సార్ హయర్ సెకండరీ స్కూల్ గోడలూరుతా శ్రీ మార్నింగ్ సార్ ఐయర్ సెకండరీ స్కూల్ సెకండ్ ప్రైజ్ ప్రైస్ కవిత ராக முதல் பரிசு விபிஷா सेंट ஜோசப் கார்னேட் ஆங்கில கேட் गर्ल्स हायर सेकेंडरी ஸ்கூல் குன்னூர் பிராய் ஆன் பெயிண்டிங் ரொம்ப நல்லா வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி வந்திருக்கார் அடுத்த கேடகேரி 5th 8th ஸ்டாண்டர்ட் கவுன்சேஷன் prize எம் ஸ்விதா

बिंदा सेंजो तोड़ा तोड़ा सेला दर्शन लेना नर्सरी यशरी, सेंट जोसेफ कॉन्वेंट एंग्लो इंडियन हेल्थ साइड सेकेंडरी स्कूल। नरेश शेंगला वंदे ओरे पेंटिंग ला, पंडों माना। एग्नेस आत्लिन, कॉपरगिरी बाबलीकी स्कूल। टाइटू तो एटिंग करना। ైస్ ఎల్ பரிசு సస్మిత శ్రీ సష్ జోసఫ్ కనోడ్ ఆంగ్లో ఇండియన్ గర్ల్స్ ఐర్ సెకరీ స్కూల్ First place Harris Joshua stands Anglo Indian IH Secretary School. Next to category, next to category. नाइन्थ टू तो ट्वेल्थ असोसिएशन प्राइस मृदुला सेंट जोसेफ कॉन्वेंट एंग्लो इंडियन गर्ल्स हायर सेकेंडरी स्कूल <थाँगा> आर शांति सेंट जोसेफ कॉन्वेंट एंग्लो इंडियन गर्ल्स हायर सेकेंडरी स्कूल रोविया नहींग्री पब्लिक स्कूल ऊटी रतिगा जीजी एचएस स्कूल मंजू क्यों मेलिंग एम रिटी हॉली इन स्कूल

ஒரு பெயிண்டிங்கில் கொஞ்சம் ஆர்மி தீம் போலீஸை நல்லா டெபிட் பண்ணியிருக்காங்க பட் ஒரு கான்செப்டுலைஸ் ஆர்மி மாதிரி இருந்தது இன்னொரு பெயிண்டிங்கில் இட் வாஸ் வெரி பர்ஃபெக்ட் அண்ட் பெயிண்டிங் கம் போலீஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அது அந்த சிரியின் சின்ன டிஃபரன்ஸில் மட்டும்தான் செகண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தோம் மற்றபடி ரெண்டு பெயிண்டிங்கும் ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா வரைஞ்சிருந்தாங்க பர்ஃபெக்ட் பெயிண்டிங்ஸ் ரெண்டு ரெண்டு பேருமே நல்லா வரைஞ்சிருந்தாங்க தேங்க்யூ மேடம்

நீங்க ஸ்டு பண்ணுவாங்க ஒன் டூ போர்த்து ஸ்டாண்டர்டு ஒன் டூ जी बर्गे ठीक आप तो नहीं तो एक कैटेगरीज जी बर्गे एक्सट

Uh, oh, in uh, drawing, drawing uh, oh, so, in oh, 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 drawing teacher. Oh, great. <laughs> you Oh, great. you. Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you. army concept, okay. yes, if was the best, but otherwise there is no difference. That is the most difficult to select between first and second. just little army concept. So because it is police department, it was best. Nó rất là cái tay của đi em đi

டோட்டலி இந்த வருஷம் ஒன் நைன்டி ஒன் போலீஸ் பர்சனலில் வந்து வீடு இருந்துருக்காங்க நம்ம டிஸ்ட்ரிக்டிலுமே வந்து இன்னும் ஃபேமிலிஸ் இந்த வருஷம் யூபி பீரியட்ல வீடு என்ன போலீஸ் ஃபேமிலிஸையும் கூட இங்கே வந்து ரெஸ்பெக்ட்ஸ் வந்து பே பண்ணி பண்ணியிருக்கோம் அது இல்லாமலே போலீஸ் கொமம்பரேஷன் டே ரிலேட்டடாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெயிண்டிங் காம்படிஷன் ஆர்கனைஸ் பண்ணி இன்னைக்கு இங்கே அவங்கள மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இங்கே ப்ரைசஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம் ஸோ போலீஸ் பணின்றது எப்போவுமே கஷ்டமான பணி நிறைய வந்து மக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்காக போலீஸ் பர்சனல் வந்து அவங்க லைஃபே தியாகம் பண்ணுறாங்கன்றதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் பே பே பண்ணுற நாள் இன்றைக்கி அந்த